இந்த வீடியோவில் ஆன்மீக விழிப்புணர்வு அடைகிறதுக்கான ஒரு 5 படிநிலைகளை பற்றி தான் பேச போகிறோம். இறைவனை அடையிற பயணத்தில் நம்ம எல்லாருடைய பயணமும் வித்தியாசமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, சில பேரோட பயணங்கள் படிக்கட்டுகளை தாண்டி எளிமையாக போகிறதா இருக்கும். சில பேரோடது வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஎன்ஏ மாதிரி அதே நிலைகளில் திரும்பி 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 வர வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இப்படி ஒவ்வொருவருடைய பயணங்களும் வேறுபட்டு இருக்கும். ஆனால் அந்த பயணத்தில் சில அறிகுறிகள், ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லையும் சில பொதுவான அறிகுறிகளை நம்மளால் கண்டறிய முடியும். அந்த கண்டறியறது மூலியமா நம்ம எந்த நிலையில் இப்போ இருக்கோம், இறைவனை அடைய எந்த நிலைக்கு நம்ம பயணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் கிடைக்கும். ஆன்மீக விழிப்புணர்வு பயணத்தில் ஸ்டேஜ் 1ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஈகோ, நான் என்கின்ற அகந்தை இருக்குல்ல, அதோட கட்டுப்பாட்டில் தான் நம்ம இருக்கோம். இந்த நான் என்கின்ற அகந்தை எப்படி உருவாக்கப்படுது ஒரு மனிதனுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு முக்கியமான காரணம் எங்கள் குருநாதர் ஹஸ்ரத் அப்துல் வஹாப் பாக்கவி வந்து அழகாக சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊருக்குன்னு ஒரு ஆர்கிடைப் இருக்குது, ஒவ்வொரு தெருவுக்குன்னு ஒரு ஆர்கிடைப் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிறவங்களோட குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும், அந்த தெருவில் இருக்கிறவங்களோட குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும். யார் அந்த ஆர்கிடைப்பை உடைக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் மெட்டீரியல் லைஃப்லையும் தன்னை உணரணும், இறைவனை அடையணுங்கிற பயணத்துலையும் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்கிடைப்புங்கிறத பற்றி வரும் வீடியோக்களில் ரொம்ப டீட்டெயிலாக பேசலாம். அது ஒரு பெரிய சாப்டர். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஆர்கிடைப் படி எந்த ஊரில் பிறந்திருக்கோம், எந்த மதத்தில் பிறந்திருக்கோம், எந்த குடும்பத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படிங்கிறத பொறுத்து ஒரு நான் என்கின்ற ஒரு ஒரு சூழ்நிலைகள் உருவாகுது. அந்த சூழ்நிலையோட பிரதிபலிப்பாக நான் என்கின்ற அகந்தை வந்து நம்புதுன்னு சொல்லலாம். அந்த நான் என்கின்ற அகந்தையை பொறுத்தவரையும் வந்து பார்த்தோம், அந்த ஈகோவை பொறுத்தவரையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த கட்டமைப்பை தாண்டி அவங்களால எதையுமே ஏற்றுக்க முடியாது. இந்த கட்டமைப்பில் இருக்கிறது மட்டும்தான் உண்மை, மீதி கட்டமைப்பில் இருக்கிறத வந்து பொய் அப்படிங்கிற விவாதத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு இருப்போம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, மற்றவங்களோட கஷ்டத்தையும் மற்றவங்களோட மனநிலைகளையும் நம்ம புரிஞ்சிக்காம நமக்கு என்ன தேவை அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் மட்டும்தான் இந்த உலகத்தை அணுகுவோம். இதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா, பொறாமை, கோபம், காமம் இப்படி கீழ்நிலைகளில் இருக்கிற குணாதிசயங்களுக்கு எல்லாத்துக்குமே அகப்பட்டு அதுலேருந்து விழிப்படைய முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்போம். இதுக்கு முக்கியமான காரணம் அந்த ஈகோ தான். நம்ம மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் தன்னை முன்னிலைப்படுத்தி எது எது சாதகமாக இருக்கோ எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து இந்த குடும்பத்தில் பிறந்திருக்கேன் அப்படிங்கிறத பெருமைப்படுத்திக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அது நான் என்கின்ற ஈகோவோட தன்மையாக கூட சொல்லலாம். நான் இந்த ஜாதியில் பிறந்திருக்கேன், நான் இந்த மதத்தில் பிறந்திருக்கேன், நான் இவங்களோட வாரிசு, அதனால நான் மேன்மையானவன் அப்படிங்கிற இந்த பாகுபாடுகள் எல்லாம் இந்த ஈகோ உருவாக்குற பிம்பங்கள் தான். மனிதர்களுக்குள்ள அந்த வேறுபாடுகளை உண்டாக்குதுன்னே சொல்லணும். சிறுமைப்படுத்துறதுங்கிறது ஈகோவோட உச்சம்னு சொல்லலாம். இதே மாதிரி நிலைகள்ல இருக்கிறவங்க இறைவனை அடையிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். என்ன காரணம் அப்படின்னா, இவங்க உருவாக்கிட்ட ஒரு கற்பனை உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் தவிர, அதை தாண்டி உண்மையான நிலை என்ன, உண்மையான இறைத்தன்மை என்ன, இறைவனுங்கிறவன் யாரு, நான் என்கின்றது யாரு அப்படிங்கிறத உணரவே முடியாது. ஆன்மீக விழிப்புணர்வுல இரண்டாவது படிநிலை என்ன அப்படின்னா, ஈகோ டெத்துன்னு சொல்லுவாங்க. தன்னுடைய நான் என்கின்ற அகந்தையை அழிக்கிறது தான். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா, நான் என்கின்ற அகந்தை எதை சுற்றி உருவாகி இருக்கு, என்ன மதம், என்ன ஜாதி, என் பெயர், இந்த குடும்பம் அப்படின்னு எதை வச்சு நம்மளை பட்டியலிடுதோ எல்லாத்தையும் விட்டும் நம்மளை தள்ளி வைக்கிறோம். இதே மாதிரி தள்ளி வைக்கும் போது இதுவரையும் நம்ம உருவாக்கப்பட்டிருந்த கதைகளாக இருக்கட்டும், கட்டுக்கதைகளாக இருக்கட்டும், எல்லாமே பொய்ங்கிறத உணர்ற நிலை இது. இந்த நிலையில இதுவரையும் நம்ம ஈகோவால் உருவாக்கப்பட்டிருந்த கதைகள் எல்லாமே பொய்ங்கிறத உணர்றோம். இந்த ஈகோங்கிறது நம்ம அனுபவங்கள், நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளால் உருவாக்கப்பட்ட விஷயங்கள் தாங்கிறத புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுட்டு தன்னை முழுமையாக நம்ம யாருங்கிறத நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிற ஒரு நிலைன்னு சொல்லலாம். நான் என்கின்ற ஈகோவை முழுசாக அழிக்கிறதுக்கான நிலையாக இருக்குது. இந்த ஈகோ அழிக்கும் போது தான் நம்மளை நோக்கி உள்ளாக்க பயணத்துக்கான கதவு ஓப்பன் ஆகுதுன்னே சொல்லலாம். ஆன்மீக விழிப்புணர்வுல மூணாவது படிநிலைக்கு பேர் தேடல்னு சொல்லலாம். அறியாமையில இருந்தோம், ஈகோவை க்ரஸ் பண்ணோம், அதுக்கப்புறம் இப்போது ஆன்மீகத்தை நோக்கி தேடுறோம். இந்த மனநிலையில் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை நோக்கி நம்மளோட மனசு திரும்பும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஆன்மீக புத்தகங்களை பற்றி படிக்க ஆரம்பிப்போம். ஆன்மீக குருமார்கள், ஒரு குருவோட கையை பிடிப்போம். அந்த குரு சொல்கிற படிநிலைகளில் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்குவோம். அது மூலியமாக பயிற்சிகளில் தொடங்குவோம். இப்படி ஒரு குருநாதரோட தொடர்பு ஏற்படும் போது தன்னை நோக்கியான உள்நோக்கியான தேடலில் உள்ள ஆர்வம் அதிகமாகி, அல்லானா யார், இயற்கைனா என்ன, நம்ம எதுக்கு படைச்சா, நம்ம யார் அப்படிங்கிறத உணர ஆரம்பிப்போம். இந்த படிநிலைங்கிறது குரு சிஷ்யர் உறவும் இந்த படிநிலைகளில் தான் உருவாகுது. அந்த குரு சிஷ்யருக்கு உறவு மூலியமாக குரு அவர்கள் கொடுக்குற பயிற்சி நிலைகளாக இருக்கட்டும், அந்த பயிற்சிகளை நம்ம செய்யும் போது நமக்குள்ள அந்த மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம இருந்த ஃப்ரீக்குவன்சிலையும் அவங்க நம்மளோட உஸ்தாத் குருமார்கள் கொடுக்குற பயிற்சிகள் மூலியமாகவும் நம்மளோட குப்பைகள் எல்லாமே வெளியாக ஆரம்பிக்கும். குருமார்களோட வேலைகள் என்ன அப்படின்னா, தனக்குள்ள இருக்கிற இறைவனை உணர்றதுக்காக தான் இந்த பயிற்சி முறைகளை கொடுக்குறாங்க. அந்த பயிற்சிகள் நம்ம தொடர்ந்து செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இதுவரையும் ஒரு எத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமோ அது வரையும் நம்மக்குள்ளே இருந்த குப்பைகள் தான் முதல்ல வெளியாக ஆரம்பிக்கும். குப்பைகள் வெளியாக ஆரம்பிக்கும் போது அதை அடியில் மறைஞ்சிக்கிட்டு இருக்க அந்த இறைத்தன்மை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அது நம்ம செயல்களில், நம்ம தோற்றத்தில், நம்ம நடவடிக்கைகளில் வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம தொழுகையில், திக்ரில், இறைத்தன்மை மேலே நம்மளுக்கு ஈடுபாடுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸ்டேஜ் 4ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆன்மீக பயணத்தில் தேடலில் தொடர்ந்து பயணிக்கும் போது அந்த தனிநபர் இதுவரையும் இந்த உலகம் உருவாக்கிக்கிட்டு இருந்த அந்த போலித்தனத்திலிருந்து டோட்டலாக வெளியாகி தன்னுடைய உண்மை நிலையை வெளிக்காமிக்க ஆரம்பிப்பார். குறிப்பாக வெளிக்காமிக்க ஆரம்பிப்பாருங்கிறத தாண்டி வெளிப்பட ஆரம்பிக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, சமுதாயத்தில் உருவாக்கப்பட்டு இருக்கும் அந்த கட்டமைப்புகளில் போலியானது தெரிஞ்சு அதுபடி வாழ்றது இவருக்கு ரொம்ப கடினமாக இருக்கும்னு சொல்லலாம். அதை தாண்டி சமுதாயத்தால் உருவாக்கப்படுற அந்த கட்டமைப்புகள் எல்லாத்தையுமே உடைச்சிட்டு ஒரு குழந்தை மாதிரி, எப்படி குழந்தையா இருக்கும் போது எப்படி இருந்தாங்களோ அந்த தன்மையில் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் அவர் அணுகுவார். இந்த கட்டத்தில் தான் ஒரு தனிநபருக்கு அவர் இருக்கிற இந்த ஃப்ரீக்குவன்சியில் இப்போ இருக்கிற ஃப்ரீக்குவன்சிக்கு எது எது செட் ஆகுதோ, உறவு முறைகளாக இருக்கட்டும், வேலைகளாக இருக்கட்டும், சுற்றி இருக்கிற நண்பர்கள் வட்டமாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அவரை விட்டு போக ஆரம்பிக்கும். அவர் அதை விட்டு நகருவார்னு கூட சொல்லலாம். அவங்க செஞ்சிட்டு இருக்க வேலையை கூட விடலாம். பெரிய வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கலாம். உறவு முறைகள் எல்லாமே அவங்களுக்கு உருவாகும். தன்னுடைய மனசு முழுவதும் பரிசுத்தமான நிலையில அவங்களுக்கு இந்த உலகத்தை பற்றியும் தன்னை பற்றியும் ஒரு ஆழமான ஒரு உணர்வு ஏற்படும். அதன் பிரதிபலிப்பாக அவங்களுக்கு முன்னறிவிப்பாக இருக்கட்டும், கனவுகள் மூலியமாக இருக்கட்டும், இந்த பிரபஞ்சம் மூலியமாக இருக்கட்டும், செய்திகள் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எந்த ஒரு மனிதர்களை பார்த்தாலும் அவங்களோட மன எண்ணோட்டத்தை நம்மளால உணர முடியும். அந்த அளவுக்கு இவங்களோட ஃப்ரீக்குவன்சி ஹையர் கான்சியஸில் இருக்கும். அஞ்சாவது மனநிலை வந்து உயர்ந்த மனநிலை அப்படின்னு சொல்லலாம். தன்னை முழுவதும் அழித்துட்டு இறைவனோடு தன்னை முழுவதும் இணைத்த உணர்வை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். எந்த நேரமும் இறைவனை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இறைவன் இல்லாத நிலை இல்லவே இல்லை அப்படிங்கிறத மனப்பூர்வமாக உணர்ந்து ஒவ்வொரு செகண்டும் வாழ்வாங்க. மற்றவங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்காக இருக்கட்டும், நன்மைக்காகவும் இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற நிலையில் இருப்பாங்க. அமைதி, சமாதானம் மூலியமாக எல்லா இடத்துலையும் எல்லா சூழ்நிலைகள்லையும் ஒவ்வொரு செகண்டும் இறைவன் இருக்கிறத உணர்வாங்க. அந்த அளவுக்கு டீப்பாக உணர்வாங்க. இந்த கட்டத்தில் தான் ஃபனா அண்ட் பக்கா நிலைகள் வந்து உருவாகுதுன்னு சொல்லலாம். ஃபனாங்கிறது தன்னை முழுசாக அழிச்சிட்டு இறைவனோட கலக்கிறது. பக்காங்கிறது இறை தன்மையிலேயே நிலைத்திருக்கும் நிலை, அதே நிலையிலேயே இருக்கிறது. இதுதான் ஆன்மீக நிலையிலேயே உயர்ந்த நிலைன்னு சொல்லலாம். இந்த நிலையில நம்மளை அறியாமையே இறைத்தன்மைகள் வந்து வெளிப்படும். குரான்ல சொன்ன மாதிரி நம்ம இறைவனுடைய பிரதிநிதிங்கிறத முழுசா உணர்ந்து அந்த பிரதிநிதித்துவத்தை சில பேர் செய்வாங்க, சில பேர் அதே இறைநிலையிலேயே இருப்பாங்க. யாரு எந்த நிலையை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கிறது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். இந்த மாற்றங்கள் எல்லாத்துக்கும் ஒரே நேரத்துல ஒரே சூழல்ல நடக்கிறது இல்லை. ஒவ்வொரு ஆன்மீக பயணிக்கும் அந்த பயணம் கண்டிப்பா வித்தியாசம் அடையும். ஆனா இந்த 5 அறிகுறிகள் நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா, நம்ம எந்த நிலையில இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இறை நெருக்கத்துக்கு இது ரொம்ப உதவுங்கிறது தான் இந்த வீடியோட சாராம்சம். நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.